Tamil cinema வரலாற்றில் டாப் வில்லன்களின் வரிசையில் யாருமே அசைக்க முடியாத சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் தான் நடிகர் raghuvaran. இவர் ஒரு ஹீரோவாகவும் சரி, வில்லனாகவும் சரி, குணச்சித்திர நடிகராகவும் சரி, தன்னுடைய மிகச்சிறந்த நடிப்பாற்றலாலும் தனித்துவமான கதாபாத்திரங்களாலும் இவர் பல கோடி ரசிகர்களின் நினைவில் இன்றும் வாழ்ந்துகிட்டு வராரு. இவரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் raghuvaran 1958ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வேலாயுதம் நாயர் கஸ்தூரி அம்மாள் என்ற தம்பதிக்கு மகனாக பிறந்தவர். கேரளாவில் இருக்கக்கூடிய கொல்லங்கோடு தான் இவருடைய சொந்த ஊர். பிறகு raghuvaran அவர்களுடைய தந்தை தொழில் செய்வதற்காக தன்னுடைய குடும்பத்துடன் கோயம்புத்தூருக்கு குடியேறாரு. கோயம்புத்தூர்ல தன்னுடைய பள்ளி கல்லூரி படிப்பை முடித்த raghuvaran அவர்கள் அதற்கு பிறகு 1982ஆம் ஆண்டு வெளிவந்த ஏழாவது மனிதன் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறாரு. 1982ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான காக்கா படத்தில் நடிச்சாரு. பிறகு ஒரு ஓடை நதியாகிறது, முடிவல்ல ஆரம்பம், குற்றவாளிகள், சம்சாரம் அது மின்சாரம், பூவிழி வாசலிலே உள்ளிட்ட பல வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆரம்பத்துல சில படங்களில் ஹீரோவாக நடித்த ரகுவரனுக்கு எதிர்பார்த்த அளவிலான வெற்றி கிடைக்கல. அதற்கு பிறகு வில்லனாக நடிக்க களமிறங்கிய இவரு ஊர்காவலன், மனிதன், காதலன், பாட்ஷா, முத்து, அருணாச்சலம், ரட்சகன், முதல்வன் போன்ற படங்கள்ல வில்லனாக நடித்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத முன்னணி நடிகராக அவதாரம் எடுத்தார். தமிழ் சினிமாவோட வில்லன் பட்டியலை எந்த காலத்துல எடுத்தாலுமே அதுல தவறாம இடம்பெற ஒரு வில்லன் கதாபாத்திரமா பாட்ஷா படத்தோட ஆண்டனி கதாபாத்திரம் நிச்சயமா இருக்கும். அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்திற்கு தன்னோட மிரட்டல் நடிப்பு மூலமா வலு சேர்த்த raghuvaran அவர்கள் அந்த படத்தோட வரலாறு காணாத வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருந்தார். நடிகர் raghuvaran பல முன்னணி நடிகர்களோடு இணைந்து நடித்த அனுபவத்தை பெற்றவர். அந்த வரிசையில ரஜினியுடன் பாட்ஷா, அர்ஜுனுடன் முதல்வன் உள்ளிட்ட பல படங்கள் ரகுவரனின் நடிப்புக்கு முக்கிய சான்றா இருக்கு. வில்லன் மட்டுமில்ல, குணச்சித்திர வேடங்கள்லயும் தனி முத்திரை பதித்திருக்காரு raghuvaran. அஜித்துடன் முகவரி, மாதவனுடன் ரன், விஜயுடன் திருமலை மற்றும் சூர்யாவோட உயிரிலே கலந்தது உள்ளிட்ட பல படங்கள்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சு ரசிகர்களின் பாராட்டுகளை பெற்றிருந்தாரு. தமிழ் மட்டுமில்ல, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி போன்ற மொழிகளில் பல படங்களில் நடிச்சிருக்காரு. அந்த வகையில raghuvaran வில்லனாக நடித்து பிரபலமான படங்கள்ல ஒன்று புரியாத புதிர். 1990ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தின் மூலம் இயக்குனர் KS Ravikumar இயக்குனராக அறிமுகமானார். இந்த படத்துல சந்தேக புக்தி கொண்ட ஒரு கணவனாக நடித்திருந்த raghuvaran அவர்கள் I know என்று சொல்லும் ஒரு காட்சி இன்னைக்கு வரைக்குமே பிரபலமா பேசப்படக்கூடிய ஒரு காட்சியா இருக்கு. இந்த காட்சிக்கு 10 பக்கம் வசனம் எழுதி வைத்திருந்த இயக்குனர் KS Ravikumar அந்த காட்சியை படமாக்க தயாராகியிருக்காரு. அன்றைய தினம் raghuvaran லேட்டா வந்ததுனால கோபமான KS Ravikumar அவர்கள் டைலாக் பேப்பரையே கிழிச்சு போட்டுட்டாராம். இந்த காட்சியில I know என்று சொன்னால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனை கேட்ட raghuvaran அதை அப்படியே காட்சியா கொண்டு வந்திருக்காரு. அதே போல இந்த படத்துல raghuvaran பிணமாக நடிக்கும் ஒரு காட்சிக்கு அவரோட கழுத்துல ரத்தம் இருக்க வேண்டுமா.
ஆனா ரகுவரனுக்கு வியர்த்ததுனால ரத்தம் போன்ற மேக்கப் நிற்கலையாம். இதனால ஒரு கத்தியில ரத்தத்திற்கு பயன்படுத்தக்கூடிய திரவத்தை வைத்து கழுத்துல கோடு போட்டிருக்காரு. நிஜ கத்திய raghuvaran அவர்கள் கழுத்துல வச்சிட்டு இருந்ததுனால அதை பார்த்து அதிர்ச்சியாக KS Ravikumar உடனடியாக அந்த கத்தியை பிடுங்கி போட்டிருக்காரு. பிணமா நடிக்க சொன்னா ஒரிஜினலா கழுத்துல ரத்தம் வர மாதிரி பண்ணிடுவ போல அப்படின்னு சொல்லி திட்டியிருக்காரு. இந்த தகவலை KS ரவிக்குமாரே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து கைநாட்டு, மைக்கேல் ராஜ், கூட்டுப்புழுக்கள், குற்றவாளி போன்ற படங்கள்ல ஹீரோவாகவும் நடித்தார். ஹீரோவாக பெரிதளவில் பிரபலமாகாத raghuvaran வில்லன் ரோல்ல நடிக்க துவங்கி பிறகு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்தார். தமிழ் மட்டும் இல்லாம இந்தி, மலையாளம், தெலுங்கு என பல மொழிகள்ல நடிச்சிருக்காரு. ஹீரோ, வில்லன் மட்டுமில்ல, குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் சிறப்பாக நடிக்கக்கூடியவர் தான் நடிகர் raghuvaran. 1996ஆம் ஆண்டு நடிகை ரோகிணியை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவர்களுக்கு ரிஷி அப்படிங்கிற மகன் இருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவுக்கு எத்தனையோ நல்ல நடிகர்கள் கொடுத்த அடையார் திரைப்பட கல்லூரியில தான் raghuvaran தன்னோட திரை வாழ்க்கையை தொடங்கியிருக்காரு. அந்த கல்லூரி மாணவர்கள் சேர்ந்து உருவாக்கினது தான் ஏழாவது மனிதன் படம். raghuvaran திரையில அறிமுகமான முதல் படமும் இதுதான். அந்த படம் வணிக ரீதியா பெரிய வெற்றி பெற்றிருந்தாலும் ரகுவரனுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கலையாம். அதற்கு காரணம் ஒல்லியா இருக்கிற ஒரு நடிகரை ரசிகர்கள் எப்படி ஹீரோவா ஏத்துப்பாங்கன்னு தமிழ் சினிமா அவரை ஓரங்கட்டி வச்சிருக்கு. ஆனா இதுல உடனே சுதாரிச்ச raghuvaran தன்னோட உடல்வாகுக்கு ஹீரோவை விட வில்லன் கேரக்டர் தான் செட் ஆகும்னு முடிவெடுத்திருக்காரு. அந்த வகையில அவர் நடிச்ச சில்க் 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 படத்துல அவரோட வில்லத்தன நடிப்பு அவருக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. நடிப்பை முறைப்படி படிச்சு மேடை நாடகங்கள்ல நடிச்ச அனுபவம் இருந்ததுனால ஹீரோ, வில்லன், குணச்சித்திரம்னு வெரைட்டியான கதாபாத்திரங்கள் கிடைக்க ஆரம்பிச்சுது. இதுல விசுவோட சம்சாரம் அது மின்சாரம் படம் அவரை ஒரு குணச்சித்திர நடிகரா எல்லோர் மத்தியிலுமே கொண்டு போய் சேர்த்தது. அவர் ஹீரோவாக நடித்த படங்களை விட வில்லனாக நடித்த படம் மாபெரும் ஹிட் அடித்தது. யார் இந்த நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரசிகர்கள் மத்தியில ஒரு கேள்வியா இருந்தது. அதற்கு பிறகு ரோகிணியுடன் ஏற்பட்ட மனக்கசப்புனால அவர் 2004ஆம் ஆண்டு விவாகரத்து செய்து பிரிஞ்சிட்டாரு. விவாகரத்துக்கு பிறகு அவர் தனிமையில தான் இருந்தாராம். நடிகர் ரகுவரனின் கடைசி திரைப்படம் தனுஷ் ஹீரோவாக நடித்த யாரடி நீ மோகினி தான். இந்த படத்துல தனுஷின் தந்தையாக இவருடைய நடிப்பு கதாபாத்திரமும் பலரையும் கண்கலங்க வைத்திருந்தது. இது பற்றி நடிகர் ரகுவரனின் சகோதரர் பிரபல யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில இந்த படத்தின் கதை ரகுவரனுக்கு ரொம்பவே பிடிச்சு போனதாம். கதையில தனுஷின் கதாபாத்திரம் தன்னுடைய மகன் ரிஷியை நினைவுபடுத்தியதனால அந்த படத்துல நடிப்பதற்கு raghuvaran ஒத்துக்கிட்டாராம். படத்தோட டப்பிங் முடித்த பிறகு raghuvaran சோகமாவே இருந்திருக்காரு. யாருடனும் பேசாம அமைதியா இருந்திருக்காரு. கடைசியில திரைப்படம் வெளிவருவதற்கு முன்பாகவே நடிகர் raghuvaran 2008ஆம் ஆண்டு உயிரிழந்துட்டாரு. இவருடைய மரணம் திரையுலகிற்கு ஒரு பெரிய இழப்பு என்றுதான் சொல்லணும்.